அனைவருக்கும் வணக்கம். Muppadai உங்களை அன்புடன் வரவேற்கிறது. RAILWAY யிலிருந்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சூப்பரான அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ ஜூலை டு செப்டம்பருக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா NTPC announce பண்ணுவோம் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. அதுக்கான வேக்கண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் என்ன பண்ணியிருக்காங்கன்னா வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ எந்தெந்த ஜோனில் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ வேக்கண்ட் இருக்குது, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா டிப்ளமோக்கு எவ்வளோ வேக்கண்ட் இருக்குது, சாரி டிப்ளமோ 12த்துக்கு வந்து எவ்வளோ வேக்கண்ட் இருக்குது. ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ யூஜி டிகிரி பண்ணியிருந்தா அவங்களுக்கான வேக்கண்ட் எவ்வளோ இருக்குது அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ஒரு ஜஸ்ட் ஒரு சர்க்குலர் மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணியிருக்காங்கன்னா அது விட்டுருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இது எப்போ விட்டுருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இந்த மாதம் தான் 24ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா வந்து விட்டுருக்காங்க. Government of India, so Ministry of Railways வந்து பார்த்தீங்கன்னா வந்து விட்டுருக்காங்க. ஸோ இதை வெளியிட்டவர் யார் அப்படின்னா the principal of chief personnel officer அப்படின்றவர் வந்து பார்த்தீங்கன்னா விட்டுருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இதில் என்ன சப்ஜெக்ட் கொடுத்துருக்காங்கன்னா assessment of vacancies for the post of non technical popular category under graduate and graduate categories intended on OIRMS portal அப்படின்னு வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அதாவது என்னன்னா ஸோ NTPCயில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து 12th diploma, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து யூஜி டிகிரி முடிச்சவங்களுக்கு ஸோ எவ்வளோ வேக்கண்ட் இருக்குது அப்படின்றத பற்றி தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சர்க்குலரில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அதில் பாருங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஏ அப்படின்னு வந்து கொடுத்துருக்காங்க, non technical popular category under graduate level post அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ என்னது, ஸோ அண்டர் கிராஜுவேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து டிகிரி முடிக்காதவங்களுக்கு முன்னாடி இருக்கிறாங்க. டிப்ளமோ 12த்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன வேக்கண்ட் இருக்குது அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்க. Accounts clerk cum typist, so அவங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 361 வேக்கண்ட் இருக்கு. கமர்ஷியல் கம் டிக்கெட் கலெக்டர் அப்படி கிளர்க்கு, ஸோ அவங்களுக்கான வேக்கண்ட் எவ்வளோ அப்படின்னா வந்து 1985. So junior clerk cum typist வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஸோ 990. ட்ரெயின் கிளர்க்குக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து 68. டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா ஃபுல்லாக ஸோ 3404 வேக்கண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறதா சொல்கிறாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போதைக்கு விட்டுருக்காங்க. ஸோ நோட்டிஃபிகேஷன் வந்துட்டு பின்னாடியோ இல்லை வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம் ப்ராசஸ் முடியும் போதும் வந்து பார்த்தீங்கன்னா வேக்கண்ட் இன்க்ரீஸ் ஆன வாய்ப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா நிறையவே அதிகம். ஏன் அப்படின்னா வந்து 2019லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ 30,000க்கும் மேற்பட்ட வேகன்சிகள் வந்தது. ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு பேசிக் வேகன்சி அப்படின்னு நம்ம நினச்சி என்ன பண்ணோம் அப்படின்னா வந்து படிப்போம். ஸோ மீண்டும் வேகன்சி வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஆகும் அப்படின்னா இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய அதிகமாகவே வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து so UG graduate level post வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ குட்ஸ் ட்ரெயின் மேனேஜர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2684 வேக்கன்ட் இருக்கு. ஸ்டேஷன் மாஸ்டர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து 963 வேக்கன்ட் இருக்கு. So chief commercial cum ticket சூப்பர்வைசருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து 1737 இருக்கு. Junior accounts assistant cum typist வந்து பார்த்தீங்கன்னா 1371 இருக்கு. So senior clerk cum typist வந்து பார்த்தீங்கன்னா 725 இருக்கு. டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ இந்த டிகிரி முடிச்சிருவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 7479 வேக்கண்ட் இருக்கு. ஸோ டோட்டலாக ரெண்டு பேருக்குமே சேர்ந்து ஓகேங்களா, ஸோ 10,884 வேக்கண்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்குது. ஓகேங்களா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு RRB லையும் எவ்வளோ எவ்வளோ வேக்கண்ட்டு அப்படின்றத வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸோ என்ன பண்ணியிருக்காங்கன்னா வந்து கொடுத்துருக்குறாங்க. ஓகேங்களா? ஸோ நமக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து தமிழ்நாடுல தான் வந்து பார்த்தீங்கன்னா வரும். எங்கே வரும்? ஸோ தமிழ்நாடு. ஓகேங்களா? ஸோ தமிழ்நாடு எங்கே இருக்குது பாருங்க, சவுத்தன். ஓகே, சென்னை டிவிஎஸ் டோட்டல். சென்னையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ 819 வேக்கண்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்குது. ஓகேங்களா? சென்னைக்கு எங்கே இருக்குது பாருங்க. ஸோ 819 இங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. சென்னை டிவிசி, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா டோட்டல் ஸோ 819. ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து RAILWAY தரப்புல இருந்து அப்டேட் பண்ண ஸோ ஒரு சர்க்குலர் அப்படின்னு சொல்லுவோம். வேகன்சி வந்து பார்த்தீங்கன்னா அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. கூடிய சீக்கிரம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ நோட்டிஃபிகேஷன் வரதுக்கான வாய்ப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய அதிகமாகவே வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஸோ நீங்கள் தொடர்ந்து பயிற்சி படிச்சுட்டே இருங்க. ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா முப்படை பயிற்சி மையத்தில் வந்து பார்த்தீங்கன்னா NTPCக்கான ஸோ அட்மிஷன் போயிட்டே இருக்குது. ஸோ சேர விரும்பணும்னு நினைக்கிற மாணவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ 63695 36503 அப்படின்ற நம்பர் கான்டாக்ட் பண்ணி உங்களுடைய டீட்டெயில்ஸை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ தொடர்ந்து படிச்சுட்டே இருங்க. ஸோ இந்த தகவல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இதே மாதிரி உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் யாருன்னா NTPCக்கு படிச்சுட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கும் வந்து என்ன பண்ணுங்கன்னா வந்து ஸோ ஷேர் பண்ணுங்க. ஸோ மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.